மதுரைக்கு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரனோட வரலாறு, சமய கருப்பனோட வரலாறு, ஆண்டி சாமியோட வரலாறு, இந்த கோவில்ல நம்ம எப்படி வந்து வழிபாடு பண்ணணும், என்னென்ன திங்ஸ் எல்லாம் நம்ம இந்த கோயிலுக்கு வந்து எடுத்துட்டு போனோம், அங்க என்ன நேர்த்திக்கடன்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, கோவிலோட ரூல்ஸ் என்னது, நம்ம போறதுக்கு பெஸ்ட் டைம் என்னது, ஸோ இப்படி எல்லாமே இந்த ஒரு வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். நம்மளோட தமிழ்நாடு லோக்கல் டெம்பிள் சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மதுரை பாண்டி முனீஸ்வரன் கோவில். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் கைடு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ போட்டுட்டோம், அது வந்து போதும். ஸோ அதுக்கடுத்து இந்த ஒரு சீரிஸ் வந்து இதுலேயும் ஒரு பத்து வீடியோ போகும். அதுக்கடுத்து வேற ஏதாச்சும் சீரிஸ். ஸோ இந்த மாதிரியே வந்து நம்ம சேனலை வந்து எடுத்துகிட்டு போவோம். ஒரே இதை போட்டால் ரொம்ப ஒரு போரிங்காக போகும். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அண்ட் welcome back. Madurai மாட்டுத்தாவணியிலிருந்து மேலமடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டி முனீஸ்வரன் டெம்பிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இவரோட ஹிஸ்டரியை வந்து நம்ம எவ்வளோ ஷார்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக வந்து பார்த்துருவோம். நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலப்பதிகார கதை வந்து நமக்கு தெரியும். அதுல இருக்கக்கூடிய அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னன் வந்து கண்ணகியோட ஹஸ்பண்ட் கோவலனுக்கு வந்து தவறான ஒரு இதை கொடுத்துருவாரு. ஸோ அது வந்து உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அரியணையிலே வந்து அவர் வந்து உயிரை விட்டுருவாரு. ஸோ அதுக்கடுத்தும் அவரோட ஆன்மா வந்து சாந்தி அடையாம இப்படி பண்ணிட்டோமே வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி புலம்பி தவிச்சு அந்த மதுரையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்து சுத்தி ஒரு கடுமையான தவம் வந்து அந்த இடத்துல வந்து இருந்திருக்காரு, அந்த மேல மடை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியால. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட ஆசீர்வாதம் பெற்று இவர் வந்து மறுபடியும் மக்களுக்கு நீதி வழங்குற ஒரு கடவுளா இந்த பூமியில வந்து அவதரிக்கணும் அப்படின்ற ஒரு அவதாரத்தை வந்து சிவன் வந்து கொடுக்குறாரு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சிலையா மாறி அந்த பூமிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பல வருடமா அந்த தவ கோலத்திலே வந்து இருக்கிறாரு. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கரூர்ல இருந்து பெரியசாமி வள்ளியம்மாள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரைக்கு வந்து வராங்க. அப்படி வர்றப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைட் ஆயிருது அந்த மேல மடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா கிட்ட வர்றப்ப. ஸோ அந்த இடத்துல தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ அந்த வள்ளியம்மா கனவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பெரிய மீசை, கண்ணு, ஜடாமுடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணுக்குள்ள இருக்கு, நீங்க வந்து அதை வெளியே கொண்டு வந்து அதை வந்து பூஜை பண்ணி வழிபடணும் அப்படின்னு வந்து அவங்க கனவுல வந்து சொல்றாங்க. ஸோ மறுநாளே அந்த வள்ளியம்மாள் வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா தோண்டி எடுக்கிறாங்க. ஸோ உள்ள அந்த தவ கோலத்துல அந்த பாண்டி முனீஸ்வரன், அதாவது பா பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னன் தான் அது. ஸோ அதுக்கடுத்து காலப்போக்கில் இது வந்து பாண்டி முனீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஸோ அந்த சிலையை வந்து அந்த மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான ஒரு பார்வையில வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து உடனே இதுக்கு வந்து நம்ம உடனே ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிம்பிளா ஒரு கூரை செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டி முனீஸ்வரனை வச்சு வழிபட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உருவானாரு. ஸோ அதுக்கடுத்து அப்படியே நாள் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கோவில் எல்லாம் டெவலப் ஆகி ஸோ நிறைய விஷயங்கள் வந்துருச்சு.
ஸோ பாண்டி முனீஸ்வரன் ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு சூப்பராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சமயக்கருப்பன், அதாவது இந்த பாண்டி முனீஸ்வரனுக்கு வந்து காவல் தெய்வம், அதாவது ரெண்டு மந்திரி இருக்காங்க. ஸோ ஒருத்தர் தான் இந்த சமயக்கருப்பன். கரெக்டான சமயத்தில் வந்து மக்களுக்கும் சரி அவருக்கும் சரி கரெக்டான, அதாவது இது தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக வந்து பார்க்குறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஸோ இந்த சமயக்கருப்பனோட சிலை வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும். அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நுழைவு வாயில்லையும் சரி, உள்ள கோவிலில் சிலை வந்து பார்த்தீங்கன்னா தலை தனியாக, கை தனியாக, உடம்பு தனியாக, எல்லாமே பாட்டு பாட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. நம்மளை வெள்ளைக்காரன் வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தான், அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போயிட்டு வந்து அந்த கடவுள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவன் பேச ட்ரை பண்ணுறான். இந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு வந்து எத்தனை வேட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த கருப்பசாமி கிட்ட வந்து கேட்குறான். சாமி வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ அவன் வந்து ஒரு மாதிரி நக்கல் பண்ணி சிரிச்சுட்டு வேட்டைக்கு போகிறான். ஸோ வேட்டைக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அவன் தேடி பார்க்குறான், எதுவுமே அவன் வேட்டைக்கு வந்து கிடைக்கல. அன்னைக்கு மட்டும் அவன் வெறும் கையோட வந்து திரும்புகிறான். மறுபடியும் இந்த சாமியை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோவத்தில் கையில் இருக்கக்கூடிய அந்த வாளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலையை வந்து துண்டு துண்டாக வெட்டிடுறான். ஸோ அதுக்கப்புறமா இவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறப்ப அவன் போன அந்த குதிரை அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி சிலையாகிட்டாங்க அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ இப்பயும் அந்த சமயக்கருப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த துண்டு துண்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே அவர் அந்த மக்களுக்கு வந்து கேட்டதை கேட்ட வரத்தை வந்து உடனே கொடுப்பாரு அப்படின்றத வந்து இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப ஒரு பவர்ஃபுல். அந்த சமயக்கருப்பன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக இருப்பார். அதுவும் இல்லாமல் அவன் வந்து அப்படி பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஒரு வக்கரத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு தான் இந்த ஆடு கோழி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுப்பாங்க. இந்த பாண்டி முனீஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சைவம். அவருக்கு வந்து வெண்பொங்கல் வச்சுட்டு அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் கிடாவட்டு எல்லாமே இந்த சமயக்கருப்பன் தான். அந்த பாண்டி முனீஸ்வரனையும் அந்த மக்களையும் பாதுகாக்கிறது இந்த சமயக்கருப்பு. ஸோ இந்த ஆண்டி சாமின்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னன் வந்து இங்கே தவத்துக்கு வர்றப்ப ஸோ அவருக்கு உதவியாக இருந்தவர் தான் இந்த ஆண்டி சாமி. அவர் வந்து ஒரு துறவி இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஞானி சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் தான். ஸோ இதுதான் அந்த பாண்டி கோவிலில் இருக்கக்கூடிய இந்த மூணு முக்கியமான சாமிகள். இப்போ நம்ம வழிபடும் முறையை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சமயக்கருப்பன் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் பாண்டி முனீஸ்வரனை வந்து போய் பார்க்கணும். சமயக்கருப்பனை பார்த்து நீங்கள் வேண்டி மனசார வேண்டிட்டு அதுக்கடுத்து போயிட்டு தான் நீங்கள் வந்து பாண்டி முனீஸ்வரனை பார்க்கணும். அதுக்கடுத்து நீங்கள் கிளம்புறப்ப அந்த ஆண்டி சாமியை வழிபட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதை மாதிரி இந்த பாண்டி முனீஸ்வரனை நீங்கள் வழிபடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கையில் பூ, அந்த செவ்வரளிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு விசேஷம். பன்னீர், சந்தனம், கல்கண்டு, ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கிட்டு போய் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்கும். அதை மாதிரி இந்த சமய கருப்பனை நீங்கள் வழிபடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சுருட்டு, சாராயம், ஸோ இதுதான் அவருக்கு ரொம்ப ஒரு ஃபேவரெட்டு. இதை நீங்கள் கொண்டுட்டு போய் உங்களோட வேண்டுதலை கேட்டுட்டு வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து அவருக்கு நீங்கள் ஒரு வாளை வந்து நீங்கள் பரிசாக கொடுக்கணும். ஸோ இதுதான் அங்கே ஃபாலோ பண்ணுற அந்த ஒரு இது நேர்த்திக்கடன். இதுக்கு மேலே அப்படின்னா அந்த ஒரு கோழியோ ஆடோ ஸோ அதை வந்து அங்கே பலி கொடுத்து பாண்டி முனீஸ்வரன் கிட்ட வந்து கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த இதை பலியெல்லாம் கொடுத்துட்டு சமயக்கருப்பனுக்கு அந்த சாப்பாடை வச்சு அந்த ரத்தம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ரத்தத்தை ஊற்றி பிசைஞ்சு அவருக்கு வந்து படையல் வச்சுட்டு அதுக்கடுத்து இவங்க வந்து விருந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இது ஒரு நேர்த்திக்கடனாக வந்து பார்க்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய குழாய் அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக ஊற்றிட்டு அந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உருண்டுட்டு வ வந்து நேர்த்திக்கடன் பண்ணுறது. ஸோ அதையும் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் முக்கியமான ரூல் என்னென்னா, அந்த சமயக்கருப்பன் முன்னாடி நீங்கள் உங்களுக்கு யாராவது ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க இல்லை தப்பு பண்ணிட்டாங்க, உங்கள் பக்கம் நியாயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான இது வந்து டெஃபினட்டாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் பேசினதை நான் வந்து பார்த்தேன், அதுவும் சின்ன சின்ன வயசில். ஸோ எல்லாமே அந்த பெரியவங்க சொல்கிறத பார்த்தா ரொம்பவே ஒரு பயமாக இருக்குது. அதனால் அந்த கோவிலில் அந்த சமயக்கருப்பு முன்னாடி நீங்கள் ஒரு பொய் சத்தியம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தான் வரும். ஸோ அதனால் அதாவது நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அண்ட் முக்கியமாக என்னென்னா அந்த இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கு ஒருக்கா அந்த சலங்கை சத்தம் கேட்கறது, அந்த சாமி நிறைய பேர் கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் உண்மையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னன்னா, ஸோ அதெல்லாம் அவங்க பெரியவங்க அந்த நைட் நேரத்தில் சில சடங்குகள் வந்து பண்ணுவாங்க. அந்த அது ஒரு பாசிட்டிவை கொண்டு வர்றதுக்கு தான். அந்த ஊர் மக்கள் நம்பணும் வைக்கணும். ஸோ அந்த நல்ல எனர்ஜி ஃபுல்லாக அந்த கோவிலில் தான் இருக்கும். நம்ம வந்து நெகட்டிவாக எதுவுமே பேச முடியாது. இப்போ அந்த கோயிலுக்கு சமயக்கருப்பு பக்கம் அந்த ஆங்கிலேயர் ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் வந்து எனக்கு இன்னைக்கு வேட்டை நல்லா வேணும், நல்லா இருக்கணும் அப்படி ஒரு பாசிட்டிவாக வேண்டிட்டு போயிருந்தான்னா அவனுக்கு கண்டிப்பாக அவன் நினச்சது வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் அவனோட திமிருக்கு எப்படி கிடைக்காம இருந்து பண்ணாது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இந்த யூனிவர்ஸே அதுதான் நமக்கு சொல்ல வருது. நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து கிடைக்கும். இதே நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க, சுற்றி இருக்கிற யூனிவர்ஸ்னால் என்னது, நம்ம தான். ஸோ நம்ம பீப்புள்ஸ், ஆடு மாடு செடி கொடி எல்லாத்தையுமே சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கனெக்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ண பண்ண அது ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிறது வந்து டெஃபினட்டாக இருக்கும். பட் இந்த பாண்டி முனீஸ்வரன் கோவிலில் எக்கச்சக்கமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. நீங்கள் மறக்காமல் போயிட்டு விசிட் பண்ணுங்கள். இந்த கோயிலில் நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு டைம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை, ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். இதே இது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனீங்க அப்படின்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே அங்கே ஆடு கோழி வெட்டி அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பாடு நடந்துகிட்டே தான் இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் உங்களுக்கு அன்னதானம் வந்து அங்கே காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் மதுரை மாட்டுத்தாவணியில் எந்த ஒரு விஷயத்துக்கு வந்தாலும் சரி, மறக்காமல் இந்த மேலமடையில் இருக்கக்கூடிய இந்த பாண்டி கோவிலை வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம மீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். Tata, bye bye, take care.